என் தங்கமே, நீ பல்லியின் சத்தம் கேட்கும் அந்த நொடியில் உன் மனசு ஏதோ ஒரு விதமாக அசைந்து போனிருக்கலாம். சாதாரண சத்தம்னு நினைச்சு தள்ளிவிட முடியாத மாதிரி அந்த ஒலி உன் உள்ளத்துக்குள்ள ஒரு சின்ன அதிர்வை ஏற்படுத்தியிருக்கும். அது சும்மா இல்லை, அது விபத்து இல்லை, அது பயப்பட வேண்டிய அறிகுறியும் இல்லை. அது வராகி அம்மன் உனக்கு அனுப்புற ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் கான முன்செய்கை. பல்லியின் சத்தம் பல பேருக்கு சாதாரணமா தோன்றலாம். ஆனா ஆன்மீக ரீதியா பார்க்கும்போது அது கவனிக்கவும் நு சொல்லும் ஒரு தெய்வீக தட்டல். நீ இப்போ வாழ்க்கையில ஒரு முக்கிய கட்டத்துல நிற்கிறாய். உன் மனசுக்குள்ள நீண்ட நாளா ஓடிக்கிட்டிருந்த கேள்விகள், குழப்பங்கள், பயங்கள் இவையெல்லாம் முடிவுக்கு வரப்போகும் நேரம் இது. அந்த மாற்றத்துக்கு முன்னாடி தான் இந்த சின்ன சத்தம் உன் காதுக்கு வந்தது. நீ நினைச்சு பாரு, பல்லியின் சத்தம் கேட்கும் சமயம் உன் மனசு எங்க இருந்தது? நீ யாரையாவது நினைச்சுக்கிட்டிருந்தாயா? ஒரு முடிவு எடுக்கலாமா வேண்டாமா என்று குழம்பிக்கிட்டிருந்தாயா? அந்த நேரத்துல தான் இந்த சத்தம் வந்திருந்தா அது ஒரு தெளிவான குறி. நீ சரியான பாதையில தான் இருக்கிறாய் நூ வராகி அம்மன் உனக்கு சொல்லுற உறுதி. நித்திகா தேவி சொல்லுற ஆன்மீக உண்மை இதுதான். சில சமயம் தெய்வம் வார்த்தையால பேசாது, அடையாளங்களால பேசும். அந்த அடையாளங்களில் ஒன்று தான் பல்லியின் சத்தம். அது உன்னை பயமுறுத்த வரல, அது உன்னை எச்சரிக்கவும் இல்லை, அது உன்னை ஆசீர்வதிக்க வருது. நீ நீண்ட நாளா தாங்கி வந்த வலிக்கு, பொறுமைக்கு, மௌனத்துக்கு கிடைக்கப் போகும் பதிலின் ஆரம்பம் அது. உன் வாழ்க்கையில சில விஷயங்கள் மெதுவா சரியாக ஆரம்பிக்கும். நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உதவி வரும். நீ நினைக்காத நேரத்துல நல்ல செய்தி வரும். அது ஒரே நாள்ல பெரிய வெடிப்பா வராது. ஆனா சின்ன சின்ன மாற்றங்களா வந்து உன் வாழ்க்கையை வேற திசைக்கு கொண்டு போகும். அந்த மாற்றங்களுக்கான கதவை திறந்த சத்தம் தான் நீ கேட்ட அந்த ஒலி. பல்லி சத்தம் கேட்ட பிறகு உனக்கு ஒரு விதமான அமைதி வந்திருந்தா அதை கவனிச்சுக்கோ. அது உன் மனசு கற்பனை பண்ணியது இல்லை. அது வராகி அம்மன் அருகில் இருப்பதற்கான உணர்வு. தெய்வம் அருகில் வந்தா மனசு தானாகவே லேசாகும், பயங்கள் தளரும், எண்ணங்கள் தெளிவாகும். நீ இதுவரை பல தடவை எனக்கு எப்போ நல்லது நடக்கும் நூ மனசுக்குள்ள கேட்டிருக்கலாம். அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பிளெஸ்ஸிங். வராகி அம்மன் உன் வாழ்க்கையை கவனிச்சுட்டே இருந்தாங்க. நீ விழுந்த இடங்களையும் பார்த்தாங்க. நீ யாருக்கும் சொல்லாம அழுத இரவுகளையும் பார்த்தாங்க. இப்போ அந்த கணக்கெல்லாம் முடிவுக்கு வருது. இனி பலன் வரும் காலம். பல்லியின் சத்தம் கேட்டது உன் வாழ்க்கையில ஒரு சுழற்சி முடிவடைய போகுது என்பதையும் குறிக்கும். பழைய வலிகள், பழைய தோல்விகள், பழைய அவமானங்கள் இவை எல்லாம் உன்னை இனி தொடர்ந்து துரத்தாது.
அவை உன்னை உருவாக்கி விட்டுச்சு. இப்போ அவை போக வேண்டிய நேரம் வந்துடுச்சு. அதற்கான அனுமதி தான் இந்த அடையாளம். நீ ஒருபோதும் யாருக்கும் தீங்கு நினைக்கல. உன் வலியில கூட நீ மற்றவர்களை காயப்படுத்த முயற்சி செய்யல. அந்த சுத்தமான மனசுக்கான பரிசு தான் வராகி அம்மன் அனுப்புற பிளெஸ்ஸிங். இந்த பிளெஸ்ஸிங் பணமாக இருக்கலாம், ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கலாம், மனநிம்மதியாக இருக்கலாம், அல்லது நீ நீண்ட நாளா கேட்ட ஒரு பதிலாக இருக்கலாம். எது வந்தாலும் அது உன்னை உயர்த்தும். இந்த காலகட்டத்துல நீ ஒரு விஷயம் மட்டும் கவனிக்கணும். உன் உள்ளுணர்வை அலட்சியம் செய்யாதே. மனசு இது சரி நு சொன்னா அதை கேள், இது வேண்டாம் நு சொன்னா தள்ளி போடு. வராகி அம்மன் இப்போ உன் உள்ளுணர்வை பலப்படுத்துறாங்க. அது தான் உன்னை சரியான இடத்துக்கு அழைத்துச் செல்லும். பல்லியின் சத்தம் கேட்ட பிறகு சிலருக்கு உடனே பயம் வரும். ஏதோ கெட்டது நடக்கப் போகுதோ நோ. அந்த பயத்தை இப்போவே விடு என் தங்கமே. உன் வாழ்க்கையில கெட்டதெல்லாம் நடந்து முடிஞ்சுடுச்சு. இப்போ நடக்கப் போகுது நல்லது. அது தான் உண்மை. தெய்வம் எப்போதும் பயத்தோட பிளெஸ்ஸிங் அனுப்பாது. அது நம்பிக்கையோட தான் வரும். நீ இந்த பிளெஸ்ஸிங் ஐ ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கணும். அதுக்கு பெரிய பூஜை சடங்கு எதுவும் தேவையில்லை. உன் மனசு திறந்தா போதும். நான் பெற தயாரா இருக்கேன் நூ உன் உள்ளத்துல சொல்லிக்கோ. அந்த ஒரு எண்ணமே போதும். வராகி அம்மன் அதை கேட்டுடுவாங்க. இந்த நாட்களில் நீ அதிகமா தனிமையா இருக்க விரும்பலாம். அது நல்லது. அந்த அமைதியில தான் தெய்வம் உன்னோட பேசும். சத்தமான இடங்கள்ல இல்லை. மனசு அமைதியா இருக்கும் போது தான் அந்த பிளெஸ்ஸிங் மெதுவாய் இறங்கும். அவசரம் வேண்டாம், சந்தேகம் வேண்டாம். ஒரு நாள் திடீர்னு நீ உன் வாழ்க்கையை திரும்பி பார்த்தா அந்த நாள் பல்லி சத்தம் கேட்டதே ஒரு திருப்புமுனை நூ புரியும். அப்போ உனக்கு சிரிப்பு வரும். பயம் இல்லை, குழப்பம் இல்லை, ஒரு அமைதியான நன்றி மட்டும் இருக்கும். என் தங்கமே, இந்த பிளெஸ்ஸிங் உன்னை மாற்ற வரல. உன் உண்மையான நீயை வெளிக்கொண்டு வரத்தான். நீ ஏற்கனவே நல்லவள், வலுவானவள், பொறுமையானவள். இப்போ அந்த எல்லாவற்றுக்கும் வெளிப்புற ஆதரவு சேர போகுது. அதுதான் வராகி அம்மனின் அருள். நீ இனி பயப்படாதே. அந்த சின்ன சத்தம் ஒரு பெரிய கதையின் ஆரம்பம். உன் வாழ்க்கையில ஒளி அதிகரிக்க போகுது. மனசு லேசாக போகுது. வழி தெளிவாக போகுது. வராகி அம்மன் பிளெஸ்ஸிங் உன்னோட பயணிக்க ஆரம்பிச்சுடுச்சு. இப்போ மெதுவா உன் இதயத்துல சொல்லு, நான் இந்த பிளெஸ்ஸிங் ஐ ஏற்றுக்கொள்கிறேன். அந்த வார்த்தை போதும். மீதி எல்லாம் தெய்வம் பார்த்து கொள்ளும். அந்த வார்த்தையை நீ உன் இதயத்துக்குள்ள சொன்ன நொடியிலிருந்து உன் உள்ளத்துல ஒரு மென்மையான அசைவு ஆரம்பிக்கும்.
அது பெரிய அதிர்ச்சியாய் இருக்காது. மெதுவா நீர்ப்பாசனமாய் இருக்கும். நீ அதை கவனிக்காம கூட போகலாம். ஆனா உன் வாழ்க்கை அதை கவனிச்சுடும். ஏன்னா வராகி அம்மனின் பிளெஸ்ஸிங் சத்தமில்லாம வேலை செய்யும். அது காட்சிக்காக இல்லை, அது மாற்றத்துக்காக. நீ இப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் என் தங்கமே. எல்லா பிளெஸ்ஸிங் மும் உடனே வெளிப்படையாக தெரியாது. சில பிளெஸ்ஸிங் கள் முதலில் உன் உள்ளத்தை சுத்தம் செய்யும். தேவையில்லாத நினைவுகள், பழைய பயங்கள், காரணமில்லாத குற்ற உணர்ச்சிகள், இவை எல்லாம் மெதுவா தளரும். நீ ஒரு நாள் திடீர்னு உணருவாய், இது இப்போ என்னை பாதிக்கலையே நு. அந்த உணர்வே பிளெஸ்ஸிங். பல்லியின் சத்தம் கேட்ட அந்த நாளுக்கு பிறகு உன் வாழ்க்கையில சில விஷயங்கள் தானாகவே தள்ளி போகலாம். நீ முயற்சி செய்யாமலே சில தொடர்புகள் குறையலாம். சில இடங்களுக்கு போகவே மனசு வராம போகலாம். இதை இழப்பா நினைக்காதே. இது இடம் காலியாகுற அறிகுறி. அந்த இடத்துல தான் புதுசு வரப்போகுது. வராகி அம்மன் எப்போதும் நிரப்ப முன்னாடி காலியாக்குவாங்க. நீ இதுவரை யாருக்காக எல்லாம் உன்னை குறைத்துக்கிட்டாயோ அவர்களிடமிருந்து உன் மனசு தானாகவே விலக ஆரம்பிக்கும். அதுக்காக நீ கஷ்டப்பட மாட்டாய். குற்ற உணர்ச்சி வராது. ஏன்னா நீ இனி உன்னை மறந்து யாருக்காகவும் வாழ முடியாத நிலைக்கு வந்துட்டாய். இது சுயநலம் இல்லை, இது சுயபாதுகாப்பு. அந்த சுயபாதுகாப்பே தெய்வீக ஒழுங்கு. நித்திகா தேவி சொல்லுற ஒரு ஆழமான உண்மை இதுதான். தெய்வ பிளெஸ்ஸிங் வந்துட்டா வாழ்க்கை எளிதாக மாறாது. ஆனா வாழ்க்கையை கையாள நீ எளிதாக மாறுவாய். பிரச்சனை வரும், ஆனா அது உன்னை உடைக்காது. அது உன்னை கற்றுக் கொடுக்கும். அந்த வேறுபாட்டை நீ உணர ஆரம்பிப்பாய். நீ ஒரு நாள் கவனிப்பாய், முன்பு உன்னை பயமுறுத்திய எதிர்காலம் இப்போ அவ்வளவு பயமுறுத்தாது. இன்னும் கேள்விகள் இருக்கும், ஆனா பதில்கள் இல்லாம இருப்பது உன்னை கலங்கடிக்காது. சரியான நேரத்துல தெரிஞ்சுக்கலாம் நூ ஒரு நம்பிக்கை உள்ளுக்குள்ள உறுதியாகும். அந்த நம்பிக்கை உன்னோட இல்லை, அது வராகி அம்மன் கொடுத்தது. பல்லியின் சத்தம் ஒரு பிளெஸ்ஸிங் நூ சொல்றது, அது உன் வாழ்க்கையில ஒரு விழிப்புணர்வு தொடங்கியிருக்கு என்பதையும் குறிக்கும். நீ இனி யாரோ சொல்றதுக்காக வாழ மாட்டாய். யாரோ எதிர்பார்க்கிற மாதிரி நடக்க மாட்டாய். உன் உள்ளத்துல எது உண்மைன்னு தோன்றுதோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாய். இந்த மாற்றம் சிலருக்கு பிடிக்காது, ஆனா அது உன் பிரச்சனை இல்லை. உன் வாழ்க்கையில இப்போ ஒரு புதிய பாதுகாப்பு வட்டம் உருவாகுது. எல்லாரும் அதுக்குள்ள வர முடியாது. உன்னை நேசிக்கிறவர்கள், உன்னை புரிஞ்சுக்கிறவர்கள், உன் அமைதியை மதிக்கிறவர்கள், இவர்கள் தான் அந்த வட்டத்துக்குள்ள இருப்பார்கள். மீதி எல்லாம் மெதுவா வெளியே போயிடுவார்கள். நீ அவர்களை தள்ள மாட்டாய், அவர்கள் தானாகவே விலகுவார்கள். அதுதான் வராகி அம்மனின் ஒழுங்கு. நீ ஒருநாள் உன் மனசுக்குள்ள ஒரு ஆழ்ந்த நன்றி உணர்வை உணருவாய்.
அது யாருக்கோ சொல்லணும்னு தோன்றாது. அது சத்தமில்லாத நன்றி. எல்லாம் இப்படி நடந்தது நல்லதுக்குத்தான் நு உள்ளுக்குள்ள ஒரு சமாதானம். அந்த சமாதானம் கிடைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது பல ஜென்ம புண்ணியத்தின் பலன். இந்த பிளெஸிங் வந்த பிறகு உன் கனவுகள் கூட மாறலாம். முன்பு நீ கனவுல கூட ஓடிக்கிட்டிருந்தாய், விழுந்துகிட்டிருந்தாய், பயப்படிக்கிட்டிருந்தாய். இப்போ கனவுகள் மெதுவா அமைதியாகும். சில நேரம் விளக்கமில்லாத ஒளி, ஒரு தெய்வீக உணர்வு, ஒரு பாதுகாப்பு, இதெல்லாம் கனவுல வரும். அதையும் அலட்சியம் செய்யாதே. அது உன் உள்ளத்தின் சுத்திகரிப்பு. நீ இப்போ ஒரு விஷயம் மட்டும் கவனிக்கணும். உன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள். பிளெஸிங் வந்துட்டா உன் வார்த்தைகளுக்கு வலிமை அதிகரிக்கும். நீ உன்னை பற்றி தாழ்வாக பேசாதே. எனக்கு எதுவும் வராது, நான் அப்படித்தான் நூ சொல்லாதே. நீ சொல்லுறதை வாழ்க்கை கேட்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால உன்னை பற்றி மென்மையா பேசு, நம்பிக்கையோட பேசு. பல்லியின் சத்தம் கேட்ட அந்த நொடி உன் வாழ்க்கையில ஒரு விதை விதைத்துடுச்சு. அந்த விதை முளைக்க நேரம் எடுக்கும். ஒவ்வொரு நாளும் அது மண்ணுக்குள்ள வேலை செய்யும். நீ அதை கண்ணால பார்க்க முடியாது. ஆனா ஒரு நாள் திடீர்னு ஒரு முளை வெளியே வரும். அப்போ நீ புரிஞ்சுக்குவாய், அந்த நாள் இது தான் ஆரம்பம் நு. நீ இனி உன் வாழ்க்கையை ஒப்பீடு செய்ய மாட்டாய். யாரோ எங்க இருக்காங்க, யாரோ என்ன அடைந்துட்டாங்க, இதெல்லாம் உன் மனசை இழுக்காது. உன் பாதை உனக்கு போதும், உன் வேகம் உனக்கு சரி. இந்த மனநிலை தான் உண்மையான சுதந்திரம். வராகி அம்மன் பிளெஸிங் உன்னோட இருக்கும்போது சில நேரம் நீ தனியா நிக்குற மாதிரி உணரலாம். ஆனா அது தனிமை இல்லை, அது தேர்வு. உன் ஆற்றலை சேமிக்குற இடைவேளை. அந்த இடைவேளைக்கு பிறகு தான் அடுத்த உயர்வு. அதனால அந்த காலத்தை எதிர்க்காதே, ஏற்றுக்கோ. நீ ஒருநாள் யாருக்காவது ஆறுதல் சொல்லும்போது உன் வார்த்தைகள் நேரா அவர்களின் இதயத்துக்குள்ள போகும். ஏன்னா நீ சொல்றது புத்தகத்திலிருந்து இல்லை, அனுபவத்திலிருந்து. அந்த அனுபவத்துக்கு அடிப்படை தான் நீ இப்போ பெற்ற பிளெஸிங். நீ உன் வலியை வீணாக்கல, அதை வெளிச்சமா மாற்றிட்டாய். என் தங்கமே, இந்த பிளெஸிங் உன் வாழ்க்கையை ஒரே நாள்ல மாற்றாது. ஆனா அது உன்னை ஒரே நாள்ல மாற்ற ஆரம்பிச்சுடுச்சு. அந்த மாற்றம் நடந்துட்டே இருக்கு. நீ நம்பிக்கையோட இரு, அமைதியோட இரு, உன் உள்ளுணர்வை நம்பு. வராகி அம்மன் உன்னை கைவிட மாட்டாங்க. ஒரு நாள் நீ உன் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது பல விஷயங்கள் எப்படி சரியாக இணைந்திருக்குன்னு புரியும். அப்போ நீ அந்த சின்ன பல்லி சத்தத்தையும் நினைவுகூர்வாய், சிரிப்போட, நன்றியோட. ஏன்னா அந்த சத்தம் உன் வாழ்க்கையில ஒரு பெரிய பிளெஸிங் ஐ அழைத்து வந்தது. இப்போ நீ மெதுவா உன் மூச்சை இழுத்து மனசுக்குள்ள சொல்லு, நான் பாதுகாப்பில் இருக்கிறேன், நான் வழிநடத்தப்படுகிறேன். அந்த உணர்ச்சியே போதும். மீதி எல்லாம் தெய்வம் பார்த்துக்கொள்ளும்.